ஆத்மலிங்கம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஆத்மலிங்க ஆத்மனக்கும் அடிகேன் மணிகண்டி சிவம். இது சித்தர்கள் வாக்கு, சிவன் வாக்கு. அகத்தே சொன்ன வசிய பாடலையும் அதற்கான எந்திரத்தையும் அதற்குள்ளே வைக்கக்கூடிய அஞ்சன முறைகளையும் இந்த பதிவிலே பார்க்குள்ளோம். சித்தர்களாலும் சிவனருளாலும் எல்லா வகையான சுபிட்சங்களும் பெற இறைவனை வேண்டுகிறோம். வசியம் என்றால் என்ன? வசியம் என்பது மகா சித்துக்களில் ஒன்று. எந்த மாதிரியான வசியங்கள் வேண்டும் என்று பார்த்தோம்னால், ஒரு மனிதனுக்கு ஒரு வேலைக்கு செல்கிறோம், அந்த வேலையில் இருக்கக்கூடிய மேல் அதிகாரியுடைய வசியம் வேண்டும். அல்லது நம்முடன் சக ஊழியர்களாக இருக்கக்கூடிய உயிருடைய உயிர்களுடைய வசிகள் வேணும். அதே போல் சகோதரன் சகோதரி என்கூடிய உடன் பிறப்புகளுடைய வசி வேண்டும். ஒரு தாய் பிள்ளையாக இருந்தாலும் வசீகரத்துவம் இருந்தால்தான் அந்த தாயுடைய அரவணைப்பு, அதாவது பார்த்தீங்கன்னா ஆதரவு நமக்கு முழுமையாக கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் வசியம் வேண்டும், பிள்ளைகளுக்குள் வசியம் வேண்டும். இந்த மாதிரி அதே போல் ஒரு அரசாங்க உத்தியோகத்துக்கு போகிறோம், ஒரு உத்தியோகத்துக்கு போகிறோம்னாலும் அங்கு இருக்கக்கூடியவர்களுடைய ஆதரவு பெற வேண்டும் என்றால் நமக்கு வசீகர தோற்றம் வேண்டும். அப்படி வாழ்க்கையில் காலையில் எழுந்து இரவு உறங்கும் வரை வசீகரம் இருக்க வேண்டும். இரவில் தூங்கும்போது கூட நல்ல ஆத்மாக்குடைய வசீகரத்தன்மை இருந்தால் மட்டும்தான் நிம்மதியான தூக்கம் கூட வரும். அப்படி இருக்கும் தருணத்தில் வசியம் என்பது மனிதனுடைய இன்றியமையாத ஒரு தனித்துவ பொருள் என்று சொல்லலாம். சூரியனுடைய ஈர்ப்பு விசை என்னால் ஒம்பது கிரகங்களும் ஈர்க்கப்பட்டதனால்தான் இந்த உலகம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்பொழுது இந்த பூமியில் வாழக்கூடிய நமக்கும் நமக்கு வசீகரம் இல்லாமல் வாழ முடியாது. பூமியோடு ஈர்ப்பு விசையினால்தான் நாம் இந்த பூமியோடு இணைந்து வாழ்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த தருணத்திலே வசியம் என்பது ஒரு மனிதனுடைய இன்றியமையாத ஒரு பொருள் என்று சொல்லலாம். வசியம் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதலிலே வசியம் என்பது ஒரு மனிதனை ஆளக்கூடிய சக்தி என்று சொல்லலாம். இந்த வசியத்துக்கு தேவையான பொருள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மனிதர்கள் முதல் மிருகங்கள் வரை தன் வசப்படுத்தி கொள்ளும் ஒரு நோக்கமே வசியம் என்று சொல்லலாம். இந்த வசியம் என்பது எதை வைத்து ஜபிக்க வேண்டும் என்று அகத்தியர் சொல்கிறார் என்றால், நான் இது பின்னாடி பாடலையும் அதுக்கு தேவையான பொருட்களையும் சொல்கிறேன். பாடல் என்பதாலே ஒரு சிலருக்கு புரியாது என்பதிலே முதலிலே இதுக்கான பொருட்களை சொல்ல முன்பு பால் வைத்து கொண்டு வசியம் ஜபிக்க வேண்டும் என்று அகத்தியர் கூறியுள்ளார். அதே போல் வசியத்திற்கும் மோகனத்துக்கும் பாதாம் பிசின் உள்ளே வைத்து அந்த எந்திரத்துக்குள்ளே வைத்து ஜபிக்கலாம் என்று சொல்லியுள்ளார். இதுக்கான வசியத்திற்கான பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வில்வ பலகையிலே வசிய எந்திரத்தை வரைந்து மந்திரம் ஜபிக்கலாம், அல்லது காரிய தகடு வைத்து வசியம் எழுதி ஜபிக்கலாம் என்று அகத்திய பெருமான் சொல்லியதை நான் பாடலாக விளக்க உள்ளேன்.
அதே போல் ஒரு எந்திரம் எழுதும்போது முக்கியமாக வைக்கக்கூடிய எட்டு பொருட்கள், அஷ்டகர்மா என்றாலே எட்டு பொருட்கள் பொதுவாக வைக்க வேண்டிய பொருட்கள்: புனுகு, ஜவ்வாது, அரகஜா, சந்தனம், சந்தன அத்தர், குங்குலியம், குக்கில் என்று சொல்வார்கள். அதே போல் ஜாதி பத்ரி, அதே போல் சர்வ வசீகர அஞ்சனம் பொதுவாக எல்லா எந்திரத்துக்கும் வைத்து அஷ்டகர்ம வேலைகள் செய்ய வேண்டும். இதில் வசியத்துக்கு யா ந மா சி வா என்ற அச்சரமானது வசீகரத்துக்கு போற்றப்படுகிறது. இதில் முதல்ல வசியம் என்பது எதற்காக நாம் ஜபிக்க வேண்டும் என்பதை விட யாருக்காக ஜபிக்க வேண்டும் என்பதை நியாயமான குறிக்கோளுடன் வைத்து ஜபிக்க வேண்டும் என்று அகத்தியர் சொல்கிறார். பார்வதி தேவியார் தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லும்போது உபதேசித்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதில் அகத்தியர் சொல்லக்கூடிய எந்திரத்தின் விளக்கம் பார்ப்போம். விரிவாக கவனமாக கேட்டு அதன்படி செயல்பட்டோமானால் பலன் நிச்சயம். அறுவரை நோ ரே கீரி, ஆறு வரை குறுக்கே கீரி, அதாவது ஆறு கோடு நேராகவும் ஆறு கோடு குறுக்காகவும் கீற வேண்டும். அதற்குள்ளே இருபத்தைந்து அறையுமாகியும், அதாவது பார்த்தீங்கன்னா ஆறு கோடு நேராகவும் ஆறு கோடு கீழாகவும் கீறும்போது நமசிவாயம் என்ற அச்சரம், அதாவது அஞ்சு கட்டங்கள் வரும். ஐயஞ்சு இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு அறையுமாகும். முதல் அறையில் தன் சதாசிவத்தின் வீடாகும். முதல் அறை என்கக்கூடிய முதல் கட்டத்திலே சதாசிவன் வீடாகும். சதாசிவத்தின் வீடாம் வட்டம், அதாவது சதாசிவத்தின் வீடானது வட்டம் என்று சொல்கிறார். வட்டம் போடுவதனுள்ளே விந்தை கட்டி, அதாவது பார்த்தீங்கன்னா உயிர் அணுவாகக்கூடிய அந்த விந்தை கட்டி அதற்குள்ளே எகாரத்தை அழுத்தி போடு, எகாரம் என்கக்கூடிய வார்த்தையை அழுத்தி போடு என்று சொல்கிறார் அகத்திய பெருமான். அதற்கடுத்து இரண்டாம் வீடு பிரம்மாவின் வீடாகும். பிரம்மாவின் வீடு தானே நற்கோணமப்பா. நற்கோணத்தில் நலமாக நடுவினிலே விந்து கட்டு, நகரத்தை நலமாய் உள்ளே கட்டு என்று சொல்கிறார். நகரம் என்றால் நற்கோணத்தில், அதாவது நற்கோணம் போட்டு அதில் பார்த்தா நகரம் என்கக்கூடிய விந்து கட்டு. மூன்றாம் வீடு தானே விஷ்ணுவாம். விஷ்ணுடைய வீடு தானே பிறையப்பா. பிறைக்குள்ளே வட்டமமை, அதாவது பார்த்தீங்கன்னா பிறை போட்டு அதுக்குள்ளே வட்டமமை என்று சொல்கிறார்.
அந்த வட்டத்தை வரைந்து விட்டாயே, வட்டத்தின் உள்ளே மகாரத்தை மதிக்க போடு, மகாரம் என்கக்கூடிய மா என்ற வார்த்தையை மதிக்க போடு என்று சொல்கிறார். நலமாக நாலாம் வீட்டிலே சுத்திர முத்தியப்பா, அதாவது சுத்திரமுத்தி சுத்திரமூர்த்தி என்றக்கூடிய ருத்ரனின் வீடு தானே முக்கோணம் பப்பா, அது ருத்ரனை வேண்டி முக்கோணம் வரைய சொல்கிறார் அகத்திய பெருமான். முக்கோணத்தின் உள்ளே முந்தையாய் விந்தை கட்டி அதற்குள்ளே சிகரத்தை சிறக்கப்போடு. சிகரத்தை சிறக்கப்போடு என்றால் சி என்ற வார்த்தையை போட சொல்லுகிறார். கலங்காமல் கடை வீடுதான் மகேசன் வீடாகும். அதாவது கடைசி வீடு எங்கக்கூடிய ஐந்தாவது வீடு மகேசன் வீடு. இதிலே மா என்ற எழுத்தை போடு என்று அகத்திய பெருமான் சொல்கிறார். அவருடைய வீடு தானே அருங்கோணமப்பா. அருங்கோணத்தின் திருகோணத்தில் விந்து வெண்டமைத்து ஐத்தி போடு, அதன் நடுவில் வகாரம் என்ற எழுத்து வா எழுத்தை போடு என்று சொல்கிறார் அகத்தியர். வா அமைப்பப்பட்டு வசியமானது வகுமப்பா, அதாவது வா என்ற வார்த்தையானது வரையும் போது வசியமாகும் என்று சொல்கிறார். இப்படியே இதமாக காரித்தல் வரைந்து, காரித்தல் வரைந்துன்னா காரிய தகட்டில் வரையி அப்படின்னு சொல்கிறார். நியூசிப்பாகில் மன்னர் முதல் மாந்தர் வரை தேவதையும் மண்ணிலத்தில் வசியமடா. அதாவது பார்த்தா மன்னர் முதல் தேவர் முதல் மாந்தர் வரை எல்லாமே வசியமாகும் அப்பா. அடிப்போர் கோடி இந்தயகஸ்வர் பாரே என்று அகத்திய பெருமான் சொல்கிறார். இதற்கு பூஜா விதிக்கான பாடலும் அகத்திய பெருமான் சொல்கிறார். கேளப்பா கீழ்திசையில் இந்திரன் தனிப்பார் அத்திசை நோக்கி, அதாவது கிழக்கு நோக்கி இந்திரன் இருக்கிறார். அந்த இந்திர திசையை நோக்கி தனிப்பார் அமர்ந்து மேலே பார்த்த மாதிரி உக்காஞ்சி அத்திசை நோக்கி கணபதி பூஜைஸ்தான் கலங்கம் செய், அதாவது பார்த்தோன்னா கணபதி பூஜை செய்யணும். தட்சிணாமூர்த்தியை வணங்கி தான் வணங்கி தட்சிணாமூர்த்தியை வணங்கிவிட்டு ஆசனமே பாங்காய் ஆசனம் பப்பா, அதாவது பார்த்தீங்கன்னா மா பலகையால் ஆசனம் வரைந்து அதில் அமர்ந்து பூஜை செய்யணும் என்று அகத்திய பெருமான் சொல்கிறார். இதுக்கு அர்த்தம் பார்ப்போம், செய்யும் முறையை பார்க்கலாம். குருவாரம் எங்கக்கூடிய வெள்ளிக்கிழமை சொல்கின்ற, அதாவது குருவாரம் எங்கக்கூடிய வியாழக்கிழமை காலையில் சக்கரம் பூத்தி, அதாவது சக்கரத்தை வரைந்து பசும்பாலால் சுத்தம் செய்து பசும்பால் வைத்து கொண்டு சக்கரம் வசியத்துக்குரிய காரிய சக்கரத்தில் வரைந்து கொள்ளலாம் அல்லது வில்வ பலகையில் வரைந்து கொள்ளலாம். இவை ஒன்றில் எழுத வேண்டும். இந்த சக்கரத்தின் அளவு எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒம்போதரை அங்கலம் உள்ளே ஆறு அங்கலத்துக்கு மேலாக இருக்க வேண்டும். ஐந்து அங்கலம் சக்கரம், ஒரு அங்கலம் ஒன்றரை அங்கலம் யாக பிரிய பிரித்தி சூலம் போட்டு, அதாவது இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது அங்கலத்தில் தகடு இருக்கணும். அதில் ஆறு அங்கலத்தில் எந்திரத்தை வரையணும். அஞ்சு அங்கலத்துக்குள்ளே சக்கரத்தில் அந்த கட்டங்கள் இருக்கணும். ஒன்றரை அங்கலம் நீளத்துக்கு சூலங்கள் வரையப்பட வேண்டும். யாக பிரித்து சூலம் போட்டு கிழக்கு நோக்கி உத்ராட்ச மாலையால் ஜபிக்க வேண்டும் என்று சொல்கிறார். பச்சை வர்ண பட்டு கட்டவும் என்று சொல்கிறார். அதாவது பச்சை நிறத்தில் துணி கட்டி கொண்டு அவர் வந்து இந்த வசிய பூஜைகள் செய்ய வேண்டும். தேக சுத்தி பண்ணி நெற்றிலே விபூதி அணிந்து கணபதி பூஜை முதலில் செய்து தட்சிணாமூர்த்தி பூஜை செய்ய வேண்டும். வணங்கி இந்திரனுக்கு பூஜை செய்து, அதாவது வசீகரம் என்பதாலே இந்திரன் குறிக்கக்கூடியது. அந்த வசீகரத்துக்கு அதிபதியாகக்கூடிய இந்திரனுக்கு பூஜை செய்து சக்கரத்தை பாலில் வைத்து கிழக்கு திசை நோக்கி பச்சை வர்ண பட்டு கட்டி பத்மாசனத்தம், அதாவது பார்த்தீங்கன்னா காலை மடக்கியவாறு அமர்ந்து பூஜை செய்ய வேண்டும். உத்ராட்சமணியால் ஜபிக்க வேண்டும். வியாழக்கிழமை ஆரம்பிக்க வேண்டும் என்று அகத்திய பெருமான் சொல்கிறார். வசியத்துக்கான மூல மந்திரம் என்னவென்று பார்த்தோமானால், ஓம் ஸ்ரீம் ஐயும் கிளியும் சவ்வும் ரீயும் ஓம் யங் யா ந மா சி வா ய சர்வலோக வசி வசி ஸ்வஹா என்ற மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். இதற்கான மந்திரம் சொல்லப்பட்டது. திரும்ப சொல்கிறேன். ஓம் ஸ்ரீம் ஐயும் கிளியும் சவ்வும் ரீயும் ஓம் யங் யா ந ம சி வ சர்வலோக வசி ஸ்வஹா என்ற மந்திரத்தை தினமும் ஆயிரத்தெட்டு உருவிதம் முதலில் சித்தி செய்து கொள்ள நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்து சித்தி செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். பின்பு தேவைப்படும் போது இந்த எந்திரத்தை முறையாக எழுதி நூற்றி எட்டு முறை ஜபித்து யாருக்கு கொடுத்தாலும் வசியம் வேலை செய்யும். இதுக்கான நெய்வேத்தியம் என்னவென்று பார்த்தால், பால், பழம், பன்னீர், அவல், பொறி, கடலை வைத்து ஒரு லட்சம் உரு கொடுத்து சித்தி செய்தவர்கள் இந்த லோகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் வசியம் செய்யலாம் என்று அகத்திய பெருமான் ஆணித்தனமாக தன்னுடைய பாடலிலே சொல்லப்பட்டுள்ளார். இதை செய்தவர் பலர் பலன் கண்டது உண்டு. இந்திய காலத்திலே ஓடும் காலத்திலே வேகமாக ஓடிக்கொண்டு நாம் செய்யக்கூடிய பூஜை முறைகளை சரியாக செய்யாமல் மாந்திரிகத்தின் மீது பழியை போட்டு கொண்டிருக்கும். நல்ல நோக்கத்தோடும் நல்ல சிந்தனையோடும் நல்லவனுக்காக செய்தவர்கள் யாரும் கெட்டு போனதில்லை. வாழ்க வளமுடன். சித்தர்கள் அருளாலும் சிவன் அருளாலும் எல்லாருக்கும் எல்லா வகையான சுபிட்சங்களை பெற வேண்டும் என்று இந்த தருணத்தில் வேண்டி வணங்கி வேண்டுகிறோம். அதே போல மற்றொரு பதிவிலே அஷ்டகர்மங்களுக்கான இயந்திரங்களை சொல்லிவிட்டு மற்றொரு பதிவிலே அதுக்கான மூலிகைகள், உள்ளே வைக்கக்கூடிய மூலிகைகள், அதாவது மிருக வசத்துக்கு என்ன மூலிகை, ஜனவசியத்துக்கான மூலிகை என்ன, தெய்வ வசியத்துக்கான மூலிகைகள் என்ன, இவையெல்லாம் அடுத்து அஷ்டகர்ம எந்திரங்களை முடித்துவிட்டு அதற்கான மூலிகைகளை பற்றி திரும்ப ஒரு பதிவு கிடைக்கும். எல்லா சந்தேகங்களும் தொடர்ந்து பார்க்கும்போது நிவர்த்தி அடையும் என்பதை புரிந்து கொள்வோம். கடைசி வரையில் பாருங்கள், அவசரப்படாதீங்க. அவசரப்பட்டால் அஷ்டகர்மத்தை கற்க முடியாது என்பதை புரிந்து செயல்படுவோம். வாழ்க வளமுடன். மேலும் விவரங்களை அறிய ஆத்மலிங்க சேனலுக்கு கால் பண்ணி செய்து தன்னுடைய விவரங்களை அறிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். நமசிவாயம்.